ஒரு பணக்காரனுக்கு பெரிய மாந்தோப்பு இருந்தது. அந்த பகுதியிலேயே மிக சுவையான மாம்பழங்கள் அந்த தோட்டத்தில்தான் விளைந்தன. அந்த தோட்டத்தின் பக்கம் செல்பவர்கள் அந்த மாம்பழங்களை பறித்து சாப்பிட்டனர். இதை கவனித்த அந்த பணக்காரன் தோட்டத்தை காவல் காக்க ஓர் ஆளை நியமித்தான். அந்த பணக்காரன் ஒரு கஞ்சன். அந்த காவல்காரனுக்கு மிகவும் குறைவான சம்பளத்தை கொடுத்தான். அந்த சம்பளம் அந்த காவல்காரனுக்கு போதவில்லை. எனவே அவன் தோப்பிலிருந்து நல்ல சுவையான மாம்பழங்களை பறித்து சாப்பிட்டு பசியை போக்கிக் கொண்டான். மேலும் அவ்வப்போது பழங்களை திருடி விற்று பணத்தை சம்பாதித்தான். இது அந்த பணக்காரனுக்கு தெரிந்துவிட்டது. உடனே அந்த காவல்காரனை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு தன் மனைவியிடம் இதை பற்றி சொன்னான். அந்த வேலைக்காரனுக்கு சரியான சம்பளம் கொடுத்தா அவன் திருட மாட்டாங்க, தப்பு உங்க மேலதாங்க என்றாள் மனைவி. ஆனால் பணக்காரன் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் வேறொரு காவல்காரனை நியமித்தான். அவனும் இதே திருட்டுத்தனத்தை செய்தான். இப்போதும் பணக்காரனின் மனைவி காவல்காரனுக்கு சரியான சம்பளத்தை தந்தால் திருட மாட்டான் என்று சொன்னாள். ஆம்பளை காவல்காரங்க பசங்க தான் இப்படி, ஒரு பொம்பளைய காவலுக்கு போட்டா அவ நிச்சயம் திருட மாட்டா என்றான் பணக்காரன். ஒரு பெண்ணை காவலுக்கு நியமித்து அவளுக்கும் அதே சொற்ப சம்பளத்தை தருவதாய் சொன்னான். ஆனால் அந்த பெண்ணும் சம்பளம் போதாமல் பழங்களை திருடி விற்க ஆரம்பித்தாள். இப்போது பணக்காரன் அந்த பெண்ணையும் காவல் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து யோசித்தான். அப்போது அந்த வழியாக ஒரு குருடனும் ஒரு நொண்டியும் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் அந்த பணக்காரனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. குருடனானால் பார்க்க முடியாது, நொண்டியால் நடக்க முடியாது, எனவே இருவராலும் பழங்களை திருட முடியாது என்று நினைத்து இருவரையும் தன் தோட்டத்தில் காவல்காரர்களாக நியமிக்கலாம் என்று முடிவு செய்தான். இருவரையும் அழைத்து பேசினான். அந்த இருவரும் பணக்காரன் சொன்ன சொற்ப சம்பளத்திற்கு காவல் காக்க ஒப்புக்கொண்டு வேலைக்கு சேர்ந்தார்கள். சில காலம் சென்றது. இருவருக்கும் சம்பளம் போதவில்லை. மாம்பழம் வாசனை மூக்கை துளைத்தது. குருடன் நொண்டியிடம் சொன்னான், டேய், மாம்பழம் வாசனையா இருக்கு, எனக்கும் பசிக்குது, பழத்தை பறிச்சு சாப்பிடலாமா? உனக்கு கண்ணு தெரியாது, என்னால நடக்க முடியாது, நாம எப்படி பழத்தை பறிக்க முடியும்? ஏன் முடியாது? எனக்கு கால் இருக்கு, உனக்கு கண் இருக்கே, எனக்கு வழியே சொல்லு, உன்னை அங்க தூக்கிட்டு போறேன், நீ பழங்களை பறிச்சு கீழே போடு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம், மீதி இருந்தா யாருக்காவது வித்துடலாம், நம்ம முதலாளி கொடுக்கிற சம்பளம் போத மாட்டேங்குது. இருவரும் ஒன்று சேர்ந்து பழங்களை பறித்து சாப்பிட்டார்கள். மீதமிருந்ததை நல்ல விலைக்கு விற்றார்கள்.
இந்த விஷயம் பணக்காரனுக்கு தெரிந்து அவர்களையும் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டான். அன்று தன் மனைவியிடம் இது பற்றி பேசினான். நீ சொன்னது சரிதான், கொடுக்கிற சம்பளம் போதலைன்னா திருடத்தான் செய்வாங்க. அந்த பணக்காரன் தன் மனைவி சொன்னதை ஒப்புக்கொண்டான். ஆனாலும் அவன் நிறைய சம்பளம் கொடுத்து காவல்காரனை நியமிக்க விருப்பமில்லை. அதனால் தன் தோட்டத்தை அவனே காவல் காக்க ஆரம்பித்தான். சுபம்.